வணக்கம். இன்றைக்கி புதினாவை வச்சு இட்லிக்கு ஒரு சூப்பரான சட்னி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு ரெண்டு கை அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். ஒரு மூ அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து ஒன்று ஒன்றா நம்ம அரைக்கிறதுக்கு பார்க்கலாம். இப்போ இதில் தேங்காய், பச்சை மிளகா, புளி, வெல்லம் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இப்போ இதில் ரெண்டு கைப்பிடி அளவு புதினாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் குறப்பாக அரைச்சிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதையும் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னிலாம் வந்து இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, ஒரு வரமிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இது பொரிஞ்ச உடனே சட்னியில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பராக ஒரு புதினா சட்னி இட்லிக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பத்து இட்லி கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இதை இந்த சட்னியை இட்லிக்கு நம்ம மாற்றி மாற்றி ஒரு நாள் செய்துக்கலாம். இப்போ புதினா கொத்தமல்லி சீசனில் இந்த மாதிரி இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் கொத்தமல்லி சட்னி கூட அரைக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam two point O subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.